எல்லோருக்கும் வணக்கம். infostream சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆகாரமாக எதையும் தந்தால் சாப்பிடுவேன், ஆனால் நீரை குடிக்க தந்தால் இறந்து விடுவேன். நான் யார்? விடை நெருப்பு. ஒன்று போனால் மற்றொன்றும் வாழாது, அது என்ன? விடை செருப்பு. கருப்பர்கள் மாநாடு போட்ட இடத்தில் கண்ணீர் பிரவாகம், அது என்ன? விடை மேகம் மழை. கூட்டுக்குள் குடியிருக்கும் குருவி அல்ல, கொலை செய்யும் பாயும் அது வீரனும் அல்ல, அது என்ன? விடை அம்பு. முதலெழுத்து தமிழின் இரண்டாம் எழுத்து, கடை மூன்று எழுத்துக்கள் சேர்ந்தால் ஒரு எண்ணிக்கை. மொத்தத்தில் இது வருமுன் எச்சரிக்கை தேவை. விடை ஆபத்து. குண்டன் குழியில் விழுவான், குச்சியப்பன் தூக்கி விடுவான், அது என்ன? விடை பணியாரம். எழுதி எழுதியே தேஞ்சு போனான், அவன் யார்? விடை பென்சில். நீண்ட உடலிருக்கும் தூணும் அல்ல, உடலில் சட்டை இருக்கும் ஆனால் உயிர் இல்லை, துயிலில் சுகம் இருக்கும் மெத்தை அல்ல, அது என்ன? விடை தலையணை. நான் இருந்ததில்லை, ஆனாலும் இருப்பவனாக இருப்பேன். என்னை யாரும் பார்த்ததில்லை, என்னை நம்பியே இந்த உலகமும் மக்களும் நல்லது நடக்குமென எண்ணுகிறார்கள். நான் யார்?
விடை நாளை. வெள்ளையாளுக்கு கருப்பு தலைப்பாகை, அது என்ன? விடை தீக்குச்சி. அரைசான் ராணிக்கு வயிற்றில் 1000 முத்துக்கள், அது என்ன? விடை வெண்டைக்காய். அழுவேன், சிரிப்பேன், அனைத்தும் செய்வேன், நான் யார்? விடை முகம் பார்க்கும் கண்ணாடி. முதுகிலே சுமை தூக்கி முணங்காமல் அசைந்து வரும், அது என்ன? விடை நத்தை. அம்மா போடும் வட்டம், பளபளக்கும் வட்டம், சுவையை கூட்டும் வட்டம், சுட்டு தின்ன இஷ்டம், அது என்ன? விடை அப்பளம். தொப்பென்று விழுந்தான், தொப்பி கலன்றான், அவன் யார்? விடை பனம் பழம். முயல் புகாத காடு எது? விடை முக்காடு. உயரத்தில் இருப்பிடம், தாகம் தீர்ப்பதில் தனியிடம், அது என்ன? விடை இளநீர். கண்டுபிடித்தவனும் வைத்திருக்கவில்லை, வாங்கியவனும் உபயோகிக்கவில்லை, உபயோகிப்பவனுக்கு அதனை பற்றி எதுவும் தெரியாது, அது என்ன? விடை சவப்பெட்டி. ஒரு குற்றத்தை செய்ய முயற்சித்தால் தண்டனை உண்டு, ஆனால் குற்றத்தை செய்தால் தண்டிக்க முடியாது. அக்குற்றம் என்ன?
விடை தற்கொலை. ஓவென்று உயர்ந்த மலை நடுவே உடன்பிறப்பு இருவர், ஒருவரை மற்றவர் பார்ப்பதுமில்லை பேசுவதுமில்லை. அவர்கள் யார்? விடை கண் மூக்கு. மீன் பிடிக்க தெரியாதாம், ஆனால் வலை பின்னுவானாம். அவன் யார்? விடை சிலந்தி. வீட்டில் இருப்பான் காவலாளி, வெளியில் சுற்றுவான் அவன் கூட்டாளி. அவர்கள் யார்? விடை பூட்டும் சாவியும். காட்டிலே பச்சை, கடையிலே கருப்பு, வீட்டிலே சிவப்பு. அது என்ன? விடை மரம், கரி, நெருப்பு. என்னை தெரியாத போது தெரிந்து கொள்ளும் ஆவல், தெரிந்த பிறகு பகிர்ந்து கொள்ளும் ஆசை. நான் மறைக்கப்பட வேண்டியவன். நான் யார்? விடை ரகசியம். நடக்கவும் மாட்டேன், நகராமல் இருக்கவும் மாட்டேன். நான் யார்? விடை மணிக்கூண்டு. மழையோடு வருகின்ற மஞ்சள் புறாவை வெட்டினால் ஒரு சொட்டு இரத்தம் வராது. அது என்ன? விடை ஈசல். விரல் இல்லாமலே ஒரு கை. அது என்ன? விடை தும்பிக்கை அல்லது வழுக்கை அல்லது பொக்கை. வெள்ளத்தில் போகாது, வெந்தணலில் வேகாது, கொள்ளையடிக்க முடியாது, கொடுத்தாலும் குறையாது. அது என்ன?
விடை கல்வி. அம்மா பின்னிய நூலை அவிழ்த்தால் போச்சு, அது என்ன? விடை இடியாப்பம். தண்ணீரில் மிதக்குது கட்டழகிய வீடுகள், அது என்ன? விடை கப்பல்கள்.